புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது மின்சாரத்துறையில ஒரு அமைச்சர் இருந்தார். காதே கேட்காத செவிட்டு மந்திரி ஒருத்தர் இருந்தார். ஆற்காடு வீராசாமி என்ற ஒரு அமைச்சர் இருந்தார். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு, சுமார் 12 மணி நேரம் மின்வெட்டு அமலில் இருந்தது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார், நான் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக உருவாக்குவேன் என்ற சுத்தாய் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னார். ஆட்சிக்கு வந்த உடனே சொன்னார், இன்னும் ஓர் ஆண்டுகள் பொறுத்துக் கொள்ளுங்கள், தமிழகத்தில் மின்சார வெட்டே இல்லாத மாநிலமாக உருவாக்குவேன் என்று சொன்னார். அதன் பிறகு 9 ஆண்டுகள் மின்வெட்டு இல்லாத தமிழகத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, தேர்தல் காலத்திலே சொன்ன வாக்குறுதி, அனைத்து குடும்பங்களுக்கும் 100 யூனிட் விலையில்லா மின்சாரம் கொடுப்பேன் என்று சொன்னார். அதை கடைசி வரை புரட்சி தலைவி அம்மா அவர்களும் அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியார் அவர்களும் செய்து கொண்டிருந்தார். இலவச மின்சாரம் கொடுத்து கொண்டிருந்தோம். அந்த திட்டத்தை இன்னும் இருக்கிறோம். ஆனால் அதற்கெல்லாம் சேர்த்து வசூல் செய்கின்ற வகையில 54% மின்சார கட்டணத்தை உயர்த்தினார்கள். அது மட்டுமல்ல, வருடத்திற்கு 6%. மார்ச் மாசம் முடிஞ்சு அவ்வளவுதான், இன்னும் ஒரு 20 நாள் இருக்குது, இன்னொரு 25 நாள் இருக்குது. ஏப்ரல் மாசம் தொடங்குச்சுன்னா 6% மின்சார கட்டணம் உயர்ந்து விடும். இதுதான் விடிய அரசினுடைய சாதனைகள். மின்சார கட்டணம் ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, குப்பை வரி, தண்ணி வரி, நகராட்சிகளில எல்லா கட்டணங்களும் உயர்ந்து விட்டது. ஆனால் இந்த விடியா திமுக அரசனுடைய சாதனை 2 சாதனைகளை சொல்லலாம். இப்பொழுது மூன்றாவது சாதனையாக இன்னொன்று 4 சாதனைகளை சொல்லலாம். ஒன்று, இந்த தமிழகத்தை கடங்கார மாநிலமாக, இந்திய துணைக்கண்டத்திலே அதிக கடன் பெற்ற மாநிலம் தமிழகம் என்பதை இன்று உயர்த்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் திமுக ஆட்சி. கருணாநிதி திமுக ஆட்சியை விட்டு போகும்போது 2 லட்சம் ரூபாய் கடன். 10 ஆண்டுகள் தமிழகத்திலே ஆட்சி செய்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 10 ஆண்டு காலத்திலே 3 லட்சம் ரூபாய் கடன், 3 லட்சம் கோடி. ஏன் என்று சொன்னால் கொரோனா காலத்தில் அரசுடைய வருவாய் இல்லை, அரசுடைய செலவுகள் அதிகம் என்ற காரணத்தால் 1 லட்சம் கோடி ரூபாய் அதிகமாக போய்விட்டது. அப்பொழுது ஆனால் எடப்பாடியார் ஆட்சி காலம் முடியும் பொழுது 5 லட்சம் ரூபாய், 5 லட்சம் கோடி கடன். ஆனால் 4 ஆண்டுகளில 4 லட்சம் ரூபாய் கடன். இந்த ஆண்டு பட்ஜெட் போட்டா 5 லட்சம் கோடி, 5 லட்சம் கோடி கடன் அதிகமாகிவிடும். அப்ப மொத்த தமிழகத்தினுடைய கடன் சுமை என்பது 10 லட்சம் கோடி. அது மட்டுமல்ல, மின்சாரத்துறை, போக்குவரத்து துறை என்று சொல்லி 2 லட்சம் கோடி இருக்கிறது. இப்ப 12 லட்சம் கோடிக்கான கடன் இந்த தமிழகத்தின் மக்கள் மீது சுமத்தி இருப்பதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. இன்னொன்னு சொல்லலாம், இன்னொரு சாதனைகளை சொல்ல வேண்டும். எங்க பார்த்தாலும் சாராயம், எங்க பார்த்தாலும் சாராயம். ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இன்றைய முதலமைச்சர் சொல்லுகிறார், தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்திலே ஒரு சொட்டு மது கூட இருக்காது என்று சொன்னவர் தான் இன்றைய முதலமைச்சர். சகோதரி கனிமொழி சொல்கிறார், அவருடைய சகோதரி கனிமொழி சொல்கிறார், தமிழகத்தில் இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது.
அதனால் மது பழக்கம் அதிகமாகிவிட்டதால் இளம் விதவைகள் அதிகமாகிவிட்டார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நடத்துகின்ற மது ஆலைகள் எல்லாம் பூட்டப்படும் என்று சொன்னார். பள்ளிக்கூடத்துல 10வது படிக்கிற பையன் கஞ்சா யூஸ் பண்றான், சாராயம் மட்டுமல்ல. அதனால உங்க குழந்தைகளை எல்லாம் பார்த்து வளர்த்தணும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த தமிழகத்தில் இருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமான போதை பயன்பாடு உள்ள மாநிலம் தமிழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதுதான் ரெண்டு சாதனை, இந்த ஆட்சியினுடைய சாதனை. இன்னொன்னு, டிவி திறந்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, டிவி திறந்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. இதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தம் மக்களை காக்கக்கூடிய காவல்துறை சார்ந்த ஒரு ஏடிஜிபி தனக்கு பாதுகாப்பில்லை, தன் உயிருக்கு பாதுகாப்பில்லை என்று சொல்ல புலம்பக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பொய்யை சொல்லி ஏமாற்றி மக்களை ஏமாற்றுகின்ற இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. இன்னும் 12 அமாவாசை தான் இருக்குது. இந்த 12 அமாவாசையில வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழகத்தினுடைய விடுதலைக்கான தேர்தல் என்பதை நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். நீங்க எல்லாம் சிந்திக்கணும். இந்த டிவி எல்லாம் பார்க்காது, பத்திரிகையிலும் தொலைக்காட்சியிலும் மக்களை ஏமாத்துறதா வேலை. ஒரு சின்ன மேட்டர் கிடைச்சதுன்னு வச்சுக்க புடிச்சுக்குவான், பெருசா பண்ணுவான், பெருசா பேசுறான். இதே வேலைதான் செங்கோட்டையன் வரவில்லை, செங்கோட்டையன் கட்சியில உட்கட்சியில பிரச்சனை. ஏண்டா உங்களுக்கு எங்கடா வலிக்குது? அதிமுக என்பது ஒரு குடும்பம், அதிமுக என்பது ஒரு குடும்பம். ஒரு குடும்பத்துல 4 பேர் இருந்தாலே ஒரு சின்ன பிரச்சனைகள் வருது, 4 பேர் இருந்தாலே. ஆனால் இந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் 2 கோடி உறுப்பினரை கொண்ட மாபெரும் இயக்கம், தமிழகத்திலே தனிப்பெரும் இயக்கம் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுல சிறிய பிரச்சனை இருக்கு, எங்களுக்குள்ள இருக்குது. உங்களை யாரு கேட்டத? உங்களை யாரு கேட்டா? நேற்று எல்லாம் தான் ஒன்னா தான் இருந்தோம், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனா திமுகவில மதுரையில 2 மந்திரிக்கு பிரச்சனை வந்திருக்குது. ஒரு நோட்டீஸ் அடிக்கிறான், ஒரு மந்திரி பேரவே போடல. அந்த பஞ்சாயத்து பெருசா வந்து திருப்பி மறுபடியும் ஒரு நோட்டீஸ் அடிக்கிறான். இதையெல்லாம் பத்திரிகைக்காரர் பேசுறதே கிடையாது, இதையெல்லாம் போடவே மாட்டான். அதிமுக பேசலினா இவங்களுக்கு இந்த டிஆர்பி ரேட் ஏறுறதில்லை, இவங்களுக்கு தூக்கமே வர்றதில்லை. நீ போய் 7 மணிக்கு டிவி ஆன் பண்ணினா 4 அறிவாளிக்கு வந்திருப்பான். இவனுக்கு உலக அரசியல் பேசுவானு, அவனுக்கு எல்லாம் என்ன தோணுதோ அதை பேசிட்டே இருப்பான். எல்லாம் மாசமான காசு வாங்கிடுறான். அதனாலதான் சொல்றேன், நீங்க ஆத்தா நீங்க சீரியல் பாருங்க வேணா கூட, ஆனா அந்த அரசியல் பேசுறான் பாரு, அதை பார்த்து நம்ப அதை பொய் அத்தனையும் பொய். அதனால நீங்க மறந்துடாதீங்க. உட்கட்சி பிரச்சனை என்பது எல்லா இடத்துலயும் இருக்கு, அது நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை. அதிமுக என்பது 2 முறை இரட்டை இலை சின்னத்தை இழந்து மீட்ட வரலாறை படைத்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தலைவர் இறந்த பிறகு மிகப்பெரிய சோதனை சந்தித்தோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இறந்த பிறகு மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்தோம். இதெல்லாம் ஒண்ணும் பெருசெல்லாம் கிடையாது, நமக்கு புதுசல்ல. இதை பத்தி நீங்க எந்த கவலையும் படாது. நேற்று கூட கல்யாணத்துக்கு போயிருந்தோம்.
கோயம்புத்தூர்ல வேலுமணி பையனுடைய அவருடைய முன்னாள் அமைச்சர் அவருடைய பையன் கல்யாணத்துக்கு போயிருந்தோம். நாங்கெல்லாம் கீழே உட்கார்ந்திருந்தோம். பிஜேபியுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்தாரு, மேல போனாரு, கீழே இருக்கிறத பார்த்துட்டு இறங்கி வந்து கும்பிட்டாரு. எந்திரிச்சு கும்பிடு போட்டான். அது நேத்து பூரா ஓடுது, இன்னைக்கு ஓடும் போடுறது, அது இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. நான் கேட்கிறேன், 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிற 22 பேர் திமுக காரன். டெல்லிக்கு நான் அடிக்கடி நானும் போறவன் தான். அந்த 22 பேர்ல முக்காவாசி பேர் எங்க உட்காந்துருக்கான் தெரியுமா? பிஜேபி மந்திரி வீட்டுல, மந்திரி ஆபீஸ்லயே உட்காந்துருக்கான். பிஜேபி மந்திரி ஆபீஸ்லயே உட்கார்ந்துருக்கான். அதெல்லாம் ஒருத்தனுக்கு தெரியாது. ஒரு மரியாதை நிமித்தமா வந்து எந்திரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா வணக்கம் போட்டா அதை வச்சு ஓட்டுறானியா எந்த டிவியில பார்த்தாலும். அதனால இதெல்லாம் நீங்க மறந்துருங்க. இந்த தேர்தல் என்பது 2026 தேர்தலில் கூட்டணி என்பது வலுவான கூட்டணியாக அமையும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமையக்கூடிய கூட்டணி தமிழகத்தில் அம்மாவுடைய அரசு நிச்சயமாக அமையும். ஆனா எடப்பாடியார் முதலமைச்சர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதுதான் உண்மை. இன்னும் ஒரு 12 அமாவாசை இருக்குது, 10 தான் இருக்குது, 2 அமாவாசை தேர்தல் வந்துடும் தேர்தல் நேரத்துல. ஆனா எல்லாம் பண்ணுவான், எல்லாம் கொடுப்பானு, கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க. தினம் தமிழ்நாட்டுல 1 கோடி மது பாட்டில் விற்கிறது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபாய்னா தினம் அதுல மட்டும் 10 கோடி சம்பாதிக்கிறான். எவ்வளவு வேணா கொடுப்பானு, கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கிங்க அத்தா. எந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தது, எந்த ஆட்சியில ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் கொடுக்கப்பட்டது, வழங்கப்பட்டது, அதை நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். அப்பதான் இந்த விடியா திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். கொள்ளையடிக்கின்ற இந்த கும்பலை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். திமுக காரன் முடிவு பண்ணிட்டான், 4 வருஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் 1 வருஷத்தை அடிச்சு முடிக்கிற வரைக்கும் முடிச்சிடலாம் முடிவு பண்ணிட்டான். மக்களை பத்தி எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் கவலையே கிடையாது. சொல்றது பூரா பொய் தான், சொல்றது பூரா எதை சொன்னாலும் பொய்ய சொல்றான். அதனால டிவியில பார்த்தா அரசியல் அவன் பேசுறத கேட்காத, பத்திரிகையில எழுதுறதெல்லாம் கேட்காத, எல்லாமே பிராடு, எல்லாத்துக்கும் போயிருது, கப்பம் போயிருது.